தண்ணியா தண்ணியா இருக்காது. நேற்று நிறைய மூணு கொடுத்தேன்.
இங்க பாருங்க.
இறக்கி விடு, இறக்கி விடு, அவனை இறக்கி விட. ம், மெல்ல மெல்ல.
ஆ, இறங்கு.
ஏ படிக்கட்டு பார்த்து. ம், அப்பா அப்பா, ஐயா சொல்லு, ஐயா சொல்லு, ஐயா ஐயா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா எங்கள் பையனோட முதல் மொட்டை அடிப்பு அண்ட் காது குத்து ஃபங்க்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் எப்படி எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. எல்லாருமே ஃபஸ்ட்டு மொட்டை பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயிலில் வச்சு தான் போடுவாங்க. நாங்களும் அதே மாதிரி எங்களுடைய குலதெய்வ கோயிலில் வச்சு தான் போட்டோம். எங்கள் குலதெய்வம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கோயில் கிளாக்குளம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. கருங்குளம் பக்கத்தில் இருக்குது. அங்கே வச்சு தான் நாங்கள் போட்டோம். எல்லாருமே கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தங்களையாக welcome பண்ணிக்கிட்டே இருந்தேன் நான்.
உங்க அம்மா என்ன பண்றா? வீடியோ எடுத்துட்டு இருக்கா. எங்க வந்திருக்கோம்?
ஹாய்
ஹாய், அங்க வரு மயிலு.
மகிழ், ஹாய் சொல்லு.
மகிழ் ஹாய் சொல்லு.
மகிழ் ஹாய் சொல்லுமா.
ஹாய்.
என்ன பண்ற? என்னடா பண்ற? வா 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 வா. இந்தா எடுத்துட்டான்.
கோயிலுக்கு வந்து எல்லாருமே வந்துட்டாங்க. சரி மொட்டை அடிச்சிடலாம் அப்படின்ட்டு பார்த்தா மொட்டை அடிக்கிறவர் வந்து வரல. நாங்கள் வந்து அவருக்கு முன்னாடி வந்தாச்சு. காது குத்துறவர் தான் வந்திருந்தார். நாங்கள் போகையும் அவருமே நாங்கள் போனதுக்கப்புறம் தான் வந்திருந்தார். கொஞ்ச நேரம் மொட்டை அடிக்கிறவர் வர்றதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவர் வந்ததும் நாங்கள் மொட்டை அடிச்சிட்டோம். என் பையனுக்கு பார்த்திங்கன்னா தலையில் கை வச்சாலே பிடிக்காது. எண்ணெய் தேய்க்க கூட விட மாட்டான். தலையை தோட்டவோ ஒன்றுமே விட மாட்டானா. எப்படிடா மொட்டை அடிக்க போகிறாங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். எப்படியோ சமாளித்து அவனை தாய் மாமா மடியில் உட்கார வச்சாச்சு. வச்சுட்டு மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த தண்ணி தெளிப்பாங்களா, அப்போவே அவன் வந்து அழ ஆரம்பிச்சிட்டான். ஐயோ ஏதோ பண்ண போகிறாங்க, நமக்கு தான் வச்சு செய்ய போகிறாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டா இருந்தான். நானும் அப்பப்போ ஃபோனில் வந்து பாட்டு போட்டு விட்டு அப்படியே அவனை கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருந்தேன். கொஞ்சம் ரொம்ப அழலை, ஆனால் அழுதான். எப்படியோ ஓரளவு மொட்டை அடித்து முடிச்சாச்சு.
மகிழ்.
ஆ ஆ
மொட்டை அடித்து முடிச்சுட்டு உடனே குளிப்பாட்டி அவனுக்கு வந்து சந்தனம்லாம் தலையில் தேய்ச்சி விட்டுட்டு நல்ல நேரம் முடிய போது அதுக்குள்ளே காது குத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே காது குத்துறதுக்கு நாங்கள் வந்துட்டோம். அவனை வந்து ஃப்ரீயாகவே விடலை. உடனே காது குத்த வந்தோமா, திருப்பியும் என்னமோ நம்மளை வச்சு செய்ய போகிறாங்க அப்படின்னு நினச்சி அவன் வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான். இருந்தாலும் நாங்கள்லாம் ரொம்ப பயந்தோம், காது குத்த ரொம்ப வலிக்கும் போல், ரொம்ப அழுவான் போல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுவுமே அவன் வந்து ரொம்ப அழலை, லைட்டாக தான் அழுதான். ஃபைனலாக காதும் குத்தியாச்சு. காது குத்தி முடிச்சதும் தான் அவனுக்கு வந்து நாங்கள் வேட்டி சட்டை வாங்கி வச்சுருந்தோம். அதை அவனுக்கு போட்டு விட்டு அப்புறம் உள்ள கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட வச்சு அதுக்கப்புறம் வெளியில் கூட்டிகிட்டு வந்தோம். ஒவ்வொருத்தங்களாக அவங்க கிஃப்ட்டை வந்து மகிழுக்கு வந்து கொடுத்தாங்க.
ம், அபி தரணும்ல.
சரி சரி,
போட்டுருங்க போட்டுருக்க.
அவ்வளோதான். சரி சரி, வச்சுக்க வச்சுக்க.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். பூ பூ பூ.
பூமா பூயா பூ வேற ஒண்ணும் இல்லை. பூதான். ஆ
சரி அக்கா, என்ன இங்க இந்த இது இடம்லாம் தெரியுது. மகி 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 இங்க பாரு, எங்க வந்திருக்கோம்?
சரி சரி சரி.
ஆ, எங்கம்மா வந்திருக்கோம்? மொட்டை போட்டாச்சா? காது குட்டியாச்சா? ஆ ஆமா சொல்லு.
முட்டை போட்டாச்சுலாமா?
ஆமா
முடி சாமி கொடுத்தாச்சுல. சரி சரி சரி.
ஆமா கிளம்பியாச்சு.
ஆ.
ஏதாவது வீடியோல போட்டு எல்லாரும் பார்த்து திரும்புறாங்க.
எல்லாரும் ஜூமிங் வந்தாச்சு.
நீங்க வேர்ல்டு லெவல்ல வரணும். நீங்க வேர்ல்டு லெவல்ல வரணும்னா உங்க மூஞ்ச காட்டுங்க. ஏதாவது வெள்ளைக்காரன் ஏதாவது வெள்ளைக்காரன்
அதான் வந்துட்டாங்களா அண்ணன் தான்.
இல்ல, முத்துப்பாண்டி தான் சொன்னான்.
ஏதாவது பார்த்துறியா?
எங்க தசரா செட்ல அவ்வளவு பேர் முன்னாடி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்க சேனலை ஃபாலோ
ஆ
அது வராது, இதெல்லாம் வராது.
பண்ணுங்க.
அதெல்லாம் நாங்க தான் சொல்லுவோம். நீங்க
மாமாவுக்கு சேரு நான் திறப்பேன்.
எல்லாரும் கோயிலேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு சைடு உட்காந்து அவங்க கதையை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பெரியவங்க ஒரு சைடு, சின்ன பிள்ளைங்க ஒரு சைடு, கேர்ள்ஸ் ஒரு சைடு, பாய்ஸ் ஒரு சைடுன்ட்டு ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு இடத்துல உட்காந்து அவங்க கதையை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு டேபிள் பெஞ்செல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு வந்து எல்லாரையும் உட்கார வச்சிட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே சரி வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து எங்கள் ஃபங்க்ஷனில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சைவம் தான் போட்டோம். சாம்பார், ரசம், மோர், கூட்டு, ரெண்டு கூட்டு, அப்புறம் பாயாசம், இதெல்லாம் தான் நாங்கள் வந்து போட்டோம். எல்லோரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
இதில் எடுத்துக்க, திறந்துருக்கு.
ஓகே.
பாயாசம் பாயாசம் பாயாசம்.
கரெக்டாக ஒன்று ஆயிட்டேன், சாப்பாடு டைம் ஆயிட்டேன். நான் தான்
இல்ல, ரெண்டும் மிக்ஸ்டு.
எல்லோரும் சாப்பாடெல்லாம் பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து சைவ சாப்பாடு தான் போட்டோம். மொதல் பந்தி போயிட்டுருக்கு. எல்லோரும் சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா, எங்கள் பெரியம்மா பிள்ளைங்க எல்லோரும் வந்துட்டுருக்காங்க. அவங்க வந்து கோயிலுக்கு வரல, டேரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் வச்சுருக்கிறதுனால காலையிலே கிளம்பி வர முடியாதுன்ட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க டேரெக்டாக.
வாங்க வாங்க, உள்ள போங்க. ஜிகா நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? உள்ள வாங்க வாங்க. ஆ இல்லை, லேட் ஆகிட்டு ஒரு ஒம்பது மணி போல் தான் கிளம்புனோம். போயிட்டு ஒரு வந்தாச்சு.
லாஸ்ட்டு பந்தியில் தான் நாங்கள் உட்காந்து சாப்பிட்டோம். எல்லார் வீட்லேயும் அதானே, யார் வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்கோ அவங்கெல்லாம் லாஸ்ட்டு பந்தியில் தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் லாஸ்ட்டு பந்தியில் உட்காந்து சாப்பிட்டோம். நல்லா இருக்குது சாப்பாடெலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்துலேயே எல்லோரும் கிளம்பிட்டாங்க, அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்களும் சாயந்தரம் ஆனதும் ஃபங்க்ஷன்லாம் நல்லா சிறப்பாக முடிஞ்சுது அப்படின்ட்டு எங்கள் குலதெய்வம் சுடலை மாட சுவாமி கோயிலுக்கு நாங்கள் வந்திருந்தோம்.
சாமி சொல்ல மாட்டான் அப்படி சொல்லு.
அங்கே எடுத்த வீடியோவை தான் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அதுக்கப்புறம் இங்கே சாமி கும்பிட்டுட்டு நேராக அம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்றதுக்காண்டி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம்.
சொல்ல மாட்டேன் சாமி சொல்லு. அங்கே போகக்கூடாது மகிழ், சொல்ல மாட்டேன் சாமின்னு சொல்லு.
அயில் சாமி கும்பிடுமா, சாமி கும்பிடுங்க.
சாமி சாமி
சாமி.
சாமி.
அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். அம்மன் கோயிலில் பார்த்திங்கன்னா என் பையனும் எங்கள் அண்ணன் பையனும் சேர்ந்து விளாண்டுட்ருக்காங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.